இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை. தாயின்றி வெற்றி இல்லை, தாய் இருக்க தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இன்று காலை சரியாக பத்தரை மணிக்கு அன்னைக்கு பிடித்த ஜெபமாலையும் தொடர்ந்து திவ்யருக்கனை ஆசீர்வாதமும் தோத்திரப்பலியும் நற்செய்தி கூட்டமும் நடைபெறும். தொடர்ந்து விசேஷமாக நோயாளிகளுக்காக திருப்பலியும் திருப்பலி முடிவுல புனித எண்ணெயானது அர்ச்சிக்கப்பட்டு ஒவ்வொருவருக்கும் சிறப்பான விதத்துல நோய் நொடியிலிருந்து ஆண்டவர் நம்மை காக்க பூசப்படும், கொடுக்கப்படும். அதனைத் தொடர்ந்து நடக்கக்கூடிய அன்பின் விருந்திலும் நீங்கள் அத்தனை பேரும் பங்கேற்று மிகுதியான இறை ஆசிரை பெற உங்களை அன்போடு ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு வருகை என வரவேற்கின்றேன். மாதத்துடைய மூன்றாவது சனிக்கிழமை விசேஷமாக ஆனைமலைக்கு நடக்கக்கூடிய அத்தனை ஜெப வழிபாட்டிலும் திருப்பலிலும் நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நோயாளிகளுக்காக உடல் ரீதியா, மன ரீதியா, பொருளாதார ரீதியா பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்காகவும் திருப்பலியில விசேஷமாக ஒப்பு கொடுக்கப்படும், ஜெபிக்கப்படும். விசேஷமாக நோயாளிகளுக்கான எண்ணெய், அபிஷேகம் செய்யப்பட்ட எண்ணெய் ஆனது கொடுக்கப்படும். வாருங்கள், ஒருமுறை ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு நீங்களும் சாட்சிகளாக மாறுவீர்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆனைமலை ஆரோக்கியனுடைய ஆலயத்தின் வலப்புறத்தில் ஏழு அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய கிணற்றில் ஜீவ ஊற்று இன்று வரையில பொங்கி வழிந்து கொண்டிருக்கின்றது. அதை குடிப்போர், அதை பயன்படுத்துவோர் எத்தனையோ மக்கள் பரிபூர்ண சுகமும் நலமும் பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். வாய்ப்பு கிடைப்பினும் ஒரு முறை ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு வாருங்கள். ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயமானது பொள்ளாச்சியிலிருந்து சரியாக பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஆனைமலைக்கு முன்பாகவே முரளி மருத்துவமனை என்ற நிறுத்தத்தில் இறங்கி பொள்ளாச்சி மார்க்கமாக நடந்து வந்தால் நூறு அடி தூரத்துல மெயின் ரோட்டில் அன்னையுடைய ஆலயம் இருக்கின்றது. வாருங்கள், இணைந்து செபிப்போம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாளில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலும் உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுடைய படிப்பிற்காகவும் தொழிலுக்காகவும் வெளிநாட்டில் உள்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்காகவும் நண்பர்களுக்காகவும் ஒப்புக் கொடுக்கின்றோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், நீங்க எல்லாரும் ஆசீர்வாதமா இருக்கணும். இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். ஒரு ஊரில் கிறிஸ்துவ மதத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு நபரிடம் நாத்திகர் ஒருவர் சென்று கேட்டாராம், நீ புதிதாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கின்றாய். கிறிஸ்து யார் என்று உனக்கு தெரியுமா? தெரியாது. எந்த ஊரில் அவர் பிறந்தார் என்று தெரியுமா? தெரியாது. அவர் எப்படி இறந்தார் என்று உமக்கு தெரியுமா? தெரியாது. அவருடைய பெற்றோர்கள் யார் என்று தெரியுமா? தெரியாது. அவர் எந்த நாட்டை சார்ந்தவர் என்று தெரியுமா? அதுவும் தெரியாது. ஒன்றும் தெரியாது என்று கூறுகிறாயே, நீ கிறிஸ்துவை எப்படி ஏற்றுக்கொண்டிருப்பாய்? நீ எப்படி கிறிஸ்தவனாக இருக்கிறாய் என்று கேட்டதற்கு அந்த புதிதாக மதம் மாறிய நபர் கூறினாராம், நான் குடிகாரனாக இருந்தேன். ஒவ்வொரு நாளும் குடித்து விட்டு மனைவி மக்களோடு சண்டையிட்டு அடித்து உதைத்துக் கொண்டிருந்தேன். நான் கெட்டவனாக இருந்த என்னை ஒரு குருவானவர் அவருடைய போதனையினால் என்னை மனம் மாறச் செய்தார். இன்று நான் நல்லவனாக இருக்கிறேன், குடிப்பதில்லை, உழைப்பதை என்னுடைய மனைவி மக்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஆகையால் நான் கிறிஸ்தவனாக இருக்கிறேன். கிறிஸ்து யார் என்று அறிந்து தெரிந்து கொள்வதை விட நான் ஒரு நல்ல கிறிஸ்தவனாக இருக்கின்றேன். அவருடைய மதிப்பீடும் அவருடைய போதனையும் என்னை ஈர்த்தது என்று கூறினாராம். பிரியமான சகோதரர்களே, என்ற நாளில் நாம் பரம்பரை கிறிஸ்தவர்களாகவும் பாரம்பரிய கிறிஸ்தவர்களாகவே வாழ்கின்றோமே தவிர, ஆனால் கிறிஸ்தவர்களாக வாழ நாம் மறந்து விடுகிறோம். இன்றைய நாளில் ஆண்டவர் நான்கு விதமான நிலங்களை பற்றி கூறுகிறார். பாதையின் மேல், பாறையின் மேல், முட்செடிகளுக்கு மேல், நல்ல நிலத்தின் மேல் விழுந்த விதையாக நாம் வாழ வேண்டும். கிறிஸ்தவ மக்களும் இப்படித்தான் திருவருட் சாதனங்களுக்கு மட்டும் வரக்கூடிய நபர்கள், அவ்வளவுதான். அடுத்தது கிறிஸ்தவ திருவருட் சாதனங்களுக்காகவும் அல்லது கிறிஸ்துமஸ், புனித வெள்ளி அல்லது திருவிழா நாட்கள் பங்கேற்கக்கூடிய கிறிஸ்தவர்கள். மூன்றாவது திருப்பலியிலும் மற்றும் வார நாட்களிலும் பங்கேற்கக்கூடிய நபர்கள். கடைசி நான்காவது நபர்கள், அவர்கள் கடமைக்காக வருவதில்லை, அனுபவத்திற்காக வருகிறார்கள். இதோ நான் வெறும் போக வேண்டும் என்பதற்காக, திருப்பலிக்கு போகணும் பங்கேற்கணும் என்பதற்காக வருவதில்லை, இறை அனுபவத்தை பெறுவதற்காக வரக்கூடிய மக்கள் தான் இந்த நான்காவது நல்ல நிலத்தில் விழுந்த விதைகள். பிரியமான சகோதரர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் விவிலியத்தை வாசிக்கலாம், அல்லது ஆண்டுக்கு ஒரு முறைக்குள் இதோ இந்த ஆண்டிற்குள் இந்த விவிலியத்தை வாசித்து முடிக்க வேண்டும் என்ற நினைப்போடு இருக்கலாம். ஆனால் வார்த்தையின்படி வாழ வேண்டும்.
அந்த குடிகாரர் கிறிஸ்து யாரென்றே அவனுக்கு தெரியாது. ஆனால் அவனுக்கு தெரிந்ததெல்லாம் மதம் மாறுவதை விட மனம் மாற்றம் அடைந்தான். ஏதோ ஒரு விதத்துல அவன் நல்லவனாக மாறினான். அந்த வார்த்தை அவனை மாற்றியது. நாமும் நல்ல நிலத்தில் விழுந்த விதையாக அப்படிப்பட்ட முப்பது அறுபது நூறு மடங்கு பலனளிக்கக்கூடிய நபர்களாக வாழ வேண்டும் என்பதை ஆண்டவர் இந்த நாளில் விரும்புகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று சனிக்கிழமை நம்முடைய தாய் அந்த இறை வார்த்தையின்படி வாழ்ந்தவர் என்றால் அது மிகையாகாது. உன் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று கூறினார். என் தாய் யார்? என் சகோதர சகோதரிகள் யார்? இறை வார்த்தையின்படி நடப்போரே என் தாயை விட மேலானவர்கள் என்றெல்லாம் ஆண்டவர் கூறுகிறார் அல்லவா? இதோ நாம் பாறையின் மேல் பாதையின் மேல் முட்செடிகளில் விழுந்த விதையைப் போல காய்ந்தும் கருகியும் முளைத்தும் ஒன்றுமில்லாமல் போகாமல் நல்ல நிலத்தில் விழுந்த விதையாய் இறைவனுடைய வார்த்தையை உள்வாங்கி அதன்படி வாழ்வோர் பேறு பெற்றவராக மாற முடியும். பிரியமான சகோதரர், அப்படிப்பட்ட பேறு பெற்றவர்களாக இந்த உலகத்தில் பிறந்தோம், இந்த உலகத்தில் வாழ்கின்றேன். நான் கனி தரக்கூடிய நபராகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் கிறிஸ்து அப்படிப்பட்ட நற்கனி தரக்கூடிய நல்ல மரம். அந்த மரத்தில் இருக்கக்கூடிய எனக்கும் அதே ஆற்றலும் வல்லமையும் கண்டிப்பாக நிச்சயமாக உண்டு. கெட்ட கனி நான் ஒருபோதும் தரமாட்டேன். நான் நற்கனிகளை தருவேன், பலனுள்ள கனிகளை தருவேன் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான சனிக்கிழமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. தாயின்றி வெற்றிகளை தாயிருக்க தோல்வியிலே என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை இதோ எங்களுடைய தாய் ஆரோக்கிய அன்னை Anamalaiyil வீற்றிருப்பவர் உன் வார்த்தையின்படி நடந்தார். அப்படி நடந்த காரணத்தினால் அவரை நீர் உயர்த்தினீர், பெண்களுளில் ஆசிர் பெற்றவராக மாற்றீர். அப்பா, நாங்களும் உம்முடைய வார்த்தையின்படி வாழக்கூடிய மக்களாய் என்று வாழ, கனிதரக்கூடிய மக்களாய் என்று வாழ, நல்ல நிலத்தில் விழுந்த விதையைப் போல பல மடங்கு கனியும் பயனும் தரக்கூடிய மக்களாய் என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.